அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 18/7/2025 ஆடி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. இந்த முதல் வெள்ளிக்கிழமையில எல்லாருமே உங்க வீட்டில் வேப்பிலைய சில முக்கியமான இடங்கள்ல பயன்படுத்தியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். யாரெல்லாம் நான் வந்து பயன்படுத்தியிருக்கிற நிலைவாசல்ல வந்து அதை நான் கட்டி வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறவங்க கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் பொறுமையா இதுல நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத கவனிங்க. பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் என்ன யோசிப்பீங்கன்னா, இந்த ஆடி மாசத்துல நீங்க வந்து நிறைய பதிவுகள் தரீங்க அப்படின்னு யோசிக்கலாம். ஏன்னா இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு நாளுமே நமக்கு சிறப்பு வாய்ந்த மாதம். அதிலும் ஆடி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறத நம்ம எக்காரணம் கொண்டும் தவற விடவே கூடாது. அதிலும் நம்ம சாதா நாட்களிலேயே அந்த நாளோட முக்கியத்துவத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி அந்த நாள்ல என்ன செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லுவேன். அதுவும் ஆடி வெள்ளி அப்படிங்கிற போது அதனுடைய முக்கியத்துவம் நிறையவே இருக்கும். அதுவும் நம்ம ஸ்பிரிச்சுவல் யூடியூப் சேனல் நடத்துறதால நான் நிறைய விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துப்பேன். உங்களால என்ன செய்ய முடியுதோ, உங்களுக்கு என்ன பொருள் கிடைக்குதோ, ஸோ அதை வச்சு நீங்க சில விஷயங்களை செஞ்சு பாருங்க, சரிங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியதுக்கு தேவையான மிக மிக முக்கியமான பொருள் இந்த மாவிலை. ஆடி மாசத்துல வேப்பிலை தானங்க ரொம்ப முக்கியத்துவம், நீங்க என்ன மாவிலை வச்சு பண்ண சொல்றீங்க அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இந்த மாவிலை வழிபாடு அப்படிங்கிறது எந்த வெள்ளிக்கிழமை வேணாலும் நீங்க செய்யலாம், தவறு கிடையாது. ஆனா வெள்ளிக்கிழமை தான் இதை செய்யணும். அதிலும் இந்த ஆடி வெள்ளியில இதை செய்யும் பொழுது இரட்டிப்பு பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதால தான் நான் இதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஏற்கனவே நம்முடைய சேனல்ல இந்த பதிவை நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலன் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த நம்பிக்கையில தான் நான் இதை உங்ககிட்ட திரும்பவும் ஷேர் பண்றேன். ஏன்னா இது வந்து இலைகள்னாலே நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர்றது வெற்றிலை தான். அந்த வெற்றிலை தீபத்துக்கு இணையான தீபம் வேற எதுவுமே கிடையாது. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்ம வெற்றிலை தீபம் போட்டு முருகனை வழிபடும் பொழுது நமக்கு அது நல்ல பலனை கொடுக்கும். இன்னைக்கு நமக்கு தேவை மாவிலை. மாவிலையோட மகத்துவம் அப்படின்னு பார்த்தா நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது கிடையாது. மாவிலை தோரணம் நம்ம நிலைவாசல்ல ஏதாவது ஒரு விசேஷ நாளோ பண்டிகை நாளோ வந்ததுன்னா நம்ம மாவிலை தோரணம் கட்டுறோம். இந்த மாவிலையானது எதிர்மறை ஆற்றலை எல்லாம் அறவே நீக்கிடும். நேர்மறை ஆற்றலை மட்டும்தான் நம்ம வீட்டுக்குள்ளார அனுப்பும். காற்றை சுத்தப்படுத்தும், சரிங்களா? காற்று மாசாவதை தடுத்து நிறுத்தும். அது மட்டும் இல்லாம இப்போ வந்து யாராவது தீய எண்ணத்தோடு நம்ம வீட்டுக்குள்ளார வந்தாங்கன்னா அவங்களுடைய தீய எண்ணத்தை ஒரு இந்த தோரணம் நம்ம கட்டியிருந்தோம்னா அந்த நிலைவாசல்லே இது ஃபில்டர் மாதிரி அந்த எண்ணத்தை எல்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து உள்ளாரையே வருவாங்க. அத்தகைய ஒரு சூட்சம சக்தி இதற்கு இருக்குது. இதை வந்து நம்ம மரத்திலிருந்து பறித்தாலும் அதற்குள் வந்து ஒரு அதிர்வு இருந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் மாவிலையில கலசம் வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது வெற்றிலையை விட மாவிலை வந்து நம்ம அந்த கலசத்துல 5 7 அப்படின்னு வைக்கிறது தான் ரொம்ப மகத்தானது. இப்போ ஒரு தீர்த்தத்தை நம்ம வீடு ஃபுல்லாக தெளிக்கிறோம் அப்படின்னா கூட இந்த மாவிலையை வச்சு தான் நம்ம தெளிப்போம். ஏன்னா நம்ம சொல்லக்கூடியதை இது உள்வாங்கி கொள்ளும், கிரகித்து கொள்ளும். அதனால தான் இந்த மாவிலைக்கு அவ்வளவு உன்னதமான சக்தி இருக்குது. மாமரத்துக்குமே அவ்வளோ சக்தி இருக்குது. அந்த மாமர பலகையில் வந்து நம்ம சில எந்திரங்கள்லாம் வரைஞ்சி வச்சு பூஜை பண்ணோம்னா அது அவ்வளோ நல்ல பலன் நமக்கு தரும். சரிங்களா? எப்படி தேக்கு மரம் வந்து பணத்தை தேக்கி வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களோ மாமரத்துக்கும் அவ்வளவு நல்ல சக்தி இருக்குது. இதற்கு வந்து நமக்கு ஒரே ஒரு மாவிலை நல்ல நிலையில கிடைச்சாலே உங்களுக்கு போதும். ஸோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நேரம் காலம்லாம் கிடையாது. நீங்கள் வந்து அந்த ராகு காலத்து யமகண்டம் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இன்று இரவு 12 மணி வரைக்கும் இதை நீங்கள் செய்யலாம். இன்கேஸ் இன்னைக்கு செய்ய முடியாதவங்க அடுத்த வெள்ளிக்கிழமையிலையும் இதை நீங்கள் செய்யலாம். இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நீங்கள் பூஜை அறைக்கு கொண்டு போகணும்னு கூட அவசியம் கிடையாது. சரிங்களா? அதனால எந்த மதத்தை சார்ந்தவரும் இதை நீங்கள் செய்யலாம். ஆனால் சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும். அசைவம் சாப்பிட்டோ, மற்ற மதத்தினரும் அசைவம் சாப்பிட்டோ தீட்டு காலங்களிலோ இதை செய்யக்கூடாது. இது மகாலட்சுமியின் அம்சமாகவும் வந்து நம்ம மாவிலைய கருதுறோம். இப்போ நம்ம இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது, ஒரு மாவிலை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதோட நமக்கு தேவையானது 3 கற்பூரம். அதாவது சாதா நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிறோம்ல அந்த கற்பூரம் 3 மட்டும் போதுமானது. இந்த மாவிலையில நம்ம என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு நமக்கு வேண்டியதை நீங்கள் எழுதினாலே போதுமானது. ஒரு பால் பாயிண்ட்டோ அல்லது ஸ்கெட்சோ மார்க்கரோ என்ன கலர்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் எழுதுங்க. எழுதுங்கன்னா சாதாரண விஷயத்தெல்லாம் எழுதாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுறீங்க, நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு கை கூடணும் அப்படிங்கிறதுக்காக நேர்மறையாக இதில் நம்ம எழுதணுங்க. ஸோ ஒரு நல்ல இலையை நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. அதை நம்ம நல்லா சுத்தம் பண்ணிடணும். சுத்தம் பண்ணிட்டு நான் இதில் என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே பிள்ளையார் சுழி போட்டிருக்கிறேன். பிள்ளையார் சுழி போட்டுட்டு தான் இந்த மாவிலை வழிபாடு நம்ம செய்யணும். ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னு நான் எழுதியிருக்கிறேன். அதாவது இப்போ ரொம்ப உடம்பு முடியல, உடம்பு நல்லானா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து நீங்கள் எழுதலாம். அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரச்சனையாக இருக்கணும், அந்த ஒரு பிரச்சனைக்காக தான் நீங்கள் இதை எழுதணும்.
நீங்கள் ஒரு நேரத்தில் ஒரு இலையில ஒரு விஷயத்தை மட்டும் எழுதிட்டு அது கூட 3 கற்பூரம், அல்லது என்கிட்ட பெரிய கற்பூரம் இருக்குது, சாதாரண கற்பூரம் இது, அதை வந்து நீங்கள் கொஞ்சம் அதிலிருந்து கொஞ்சம் ஒரு பீஸ் எடுத்து நீங்கள் இதோட வைக்கலாம். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு அந்த நேரத்தில் அது நடக்கணும் அப்படின்னா தான், நடந்தே ஆகணும் அப்படிங்கிற விஷயங்களை மட்டும்தான் நீங்கள் எழுதணும். சும்மானாலும் சாதாரண விஷயங்கள் அதெல்லாம் சீக்கிரம் நடந்துடும்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் இதை நீங்கள் எழுதாதீங்க. ஸோ இப்படி எழுதிட்டு இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த காம்பு பகுதி இருக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் பிள்ளையார் சுழிக்கு பதில் அவங்க மதத்தில் இருக்கக்கூடிய புண்ணியமான சின்னங்கள் இருக்கும் இல்லையா, அதை வந்து இங்கே போட்டுக்கலாம். இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், அதுக்கப்புறம் கிறிஸ்துவ சகோதர சகோதரிகள் அவங்க மதத்திற்குரிய சின்னங்களையும் நீங்கள் போட்டுக்கலாம். இதை வந்து ஜஸ்ட் இப்படி நல்லா நீங்கள் மடிச்சிடுங்க. மடிச்சிட்டு இதுக்கு மேலே ஒரு நூல் போட்டு கட்டிடுங்க. இந்த மாவிலைக்கு காஞ்சு போனால் கூட அதோட சக்தி அப்படியே தான் இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் இது எத்தனை நாள் ஆனாலும் ஒன்றுமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த வேண்டுதல் நிறைவேறுற வரைக்கும் இது வந்து அப்படியே அந்த இடத்துல இருக்கலாம். இதை வந்து நம்ம நூல் போட்டு கட்டிட்டு ஒரு பாக்ஸில் போட்டுட போகிறோங்க. இப்போது எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து இதை மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்திருக்கிறேன். அதாவது ஸ்வீட் பாக்ஸ்லாம் வரும் இல்லையா, அந்த பாக்ஸை எடுத்து நீங்கள் அதில் போட்டாலே பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஏதாவது போடலாம். அப்படி இல்லையா ஒரு ஜிப்லாக் கவரில் இதையும் அதோடு சேர்ந்து இந்த 3 கற்பூரத்தையும் போட்டுடுங்க. இதை போட்டுட்டு ஏதாவது ஒரு இடத்துல இதை நீங்கள் வைங்க. இதோட பலன் தெரிகிற வரைக்கும் இப்படி நான் செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் வெளியில் யாருக்கிட்டேயுமே சொல்லாதீங்க. அப்படி நம்ம சொல்லாமல் இருக்கும் பட்சத்தில் பலன் சீக்கிரமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் உங்கள் பீரோவில் வைக்கலாம், இல்லை பூஜை ரூம் ஷெல்ஃபில் வந்து வைக்கலாம். மற்றவர்கள் கண்களுக்கு படாத மாதிரி ஒரு மறைவான இடத்துல நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இல்லை நீங்கள் கிச்சனில் நான் மட்டும்தான் இருப்பேன்னா அந்த கிச்சன்லேயே ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கலாம் நீங்கள். சரிங்களா? இது வந்து ஒரு மாதம் ஆனாலும் 2 மாதங்கள் ஆனாலும் இதில் இருக்கக்கூடிய பொருள் எதுவுமே வீணாக போகாது. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. அந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறிடும். நிறைவேறினதுக்கப்புறம் இந்த பொருள்லாம் எடுத்து கால் படாத இடத்துல போட்டுடலாம். பாக்ஸை நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் வேறு எதுக்காவது பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த பதிவு இன்னைக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு பிடித்த அம்பாளை மனசில் நினச்சிக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.